வணக்கம். இப்போது நாம் இருப்பது இந்தோனேசியாவில் யோக்யாகார்த்தா என்ற நகரத்தில் இருக்கின்றோம். இந்த யோக்யாகார்த்தா நகரம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு பெருங்கோயில்கள் உள்ள ஒரு நகரம். முதலில் போரோபுடூர் என்ற பௌத்த ஆலயம், அதை நேற்று நமது குழுவினரோடு சென்று பார்த்தோம். இன்றைக்கு நாம் இருப்பது பிரம்பானான் என்ற இந்த கோயில். இது இந்து சமயத்தை பின்பற்றுகின்ற கோயில். இந்த கோயிலில் நம்ம பார்க்கும்பொழுது இங்கே உடைஞ்ச நிறைய சிதலங்கள் இங்கே இருக்கிறத பார்க்கலாம். இங்கே தரையெல்லாம் கிடக்கிறத பார்க்கலாம். அதுக்கு தவிர்த்து இங்கே மூன்று மைய கோயில்கள் இருக்கிறத பார்க்கலாம். ஒன்று சிறிய அளவில், இரண்டு கோயில்கள் ஒரே அளவு, இங்கே நடுவில் இருக்கிற ஒரு கோயிலை பார்க்கலாம். எப்படி நமக்கு வந்து சிவன் கோயில், இது சிவன் கோயில்னு சொன்னோம். எப்படி நமக்கு போரோபுடூர் கோயில் பார்த்தோமோ, புத்தருக்கு என்று பார்த்தோமோ, அதே போல் அதே காலகட்டத்துக்கு கொஞ்சம் பின்னால் கட்டப்பட்டது தான் இந்த கோயில். 856 கிபி 856 கட்டப்பட்டது. போரோபுடூர் கோயில் வந்து அந்த கோயில் கட்டப்பட்டது வந்து சைலேந்திர மன்னர்களால் கட்டப்பட்டது. சைலேந்திர மன்னர்கள் தான் ஸ்ரீவிஜயா தொடர்ச்சியாக உள்ளவங்க. ஸ்ரீவிஜயா பெரிய பேரரசு, அந்த பேரரசை சார்ந்தவங்க. ஆனால் இந்த கோயிலை கட்டியவர்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அல்ல, இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள். அவர்கள் மாத்தாராம் அரசு என்ற ஒரு அரசு. இது Java தீவிலேயே இருந்த ஒரு அரசு. ஆக இந்த கோயிலை அவர்கள் ஏன் கட்டினார்கள் என்று பார்க்கும்போது என்ன தோன்றுகின்றது என்றால், முதல்ல வந்து அங்கே ஒரு புத்த சமயத்துக்கு ஒரு பெரிய கோயில் கட்டிவிட்டார்களே, அதே போல நம்ம இந்து சமயத்துக்கும் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம் என்று தான் சில குறிப்புகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இரண்டு பேரரசுகளால் கட்டப்பட்ட ஒரு கோயில், அந்த கோயில் ஒன்று, இது ஒன்று என்று நம்ம பார்க்கிறோம். ஆக 856லேருந்து இந்த கோயிலுக்குன்னா ஏறக்குறைய 1200 ஆண்டுகள். ஸோ இதில் வந்து பல வகையான தாக்குதல்கள் இந்த கோயிலில் நடந்திருக்கின்றது. ஆக மொத்தம் இது ஏறக்குறைய 40 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கோயில் வளாகங்கள் இருக்கின்றன. இந்த கோயிலை பார்க்கும்பொழுது இன்றைக்கு நமக்கு என்ன தெரியுதுன்னா 294 கோயில்கள் இந்த வளாகத்தில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம இங்கே பார்க்குறது 3 தான். ஸோ 294 இருக்குன்னா நம்ம ஒவ்வொரு இடமா போய் பார்க்கணும். அந்த அளவுக்கு நமக்கு அவ்வளவு கோயில்கள் இங்கே இருக்கின்றன. இந்த கோயில்களுக்கு வந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து அதை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த தாக்குதல்கள் அப்படிங்கிறது மதம் அப்படிங்கிற வகையில் பல ஒரு தாக்குதல்கள் நடந்திருக்கு. அடுத்து வந்து இங்கே வந்து எரிமலை இருக்கின்றது, நிலநடுக்கம் நடக்கின்ற ஒரு பகுதி. நிலநடுக்கத்தினால வந்து இந்த கோயிலோட பல பகுதிகள் சிதலம் அடைஞ்சு போனதை வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு கோயில்களுக்குள்ளேயும் வந்து மூலஸ்தானத்தில் இறைவன் சிலை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஸோ எங்கேயுமே வந்து சாமியோட சிலை இங்கே இல்லை, விஷ்ணுவோ சிவனோ எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கோயிலோட பேர் வந்து எப்படி அடையாளப்படுத்தினார்கள் என்று நம்ம பார்ப்போம். அதாவது இங்கே வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று கிடைக்குது. அந்த கல்வெட்டு பார்க்கும் பொழுது அந்த கல்வெட்டுல தான் பிரம்பானான் அப்படிங்கிற பேர் வந்து இருக்கின்றது. பிறகு 1773 வந்து இங்கே டச்சுக்காரர்கள் வந்து இங்கே ஆவணப்படுத்தும் பொழுதே அந்த கல்வெட்டு, இந்த கோயிலோட பேரை பிரம்பானான் அப்படின்னே வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகு பொரோபுடூர் கோயிலை வந்து எப்படி ரஃபேல் அவர்கள் வந்து அதை எடுத்து அதை மேலாண்மை பண்ணணும் அப்படின்னு விரும்பினாரோ அதே போல் அவரே தான் அவரோட காலகட்டத்திலே இந்த கோயிலையும் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கும்போது நமக்கெல்லாம் நன்கு தெரிஞ்ச காலின் மெக்கன்சி, தமிழ்நாட்டில் இருக்கார் இல்லையா, ஆவண பாதுகாப்பில் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலின் மெக்கன்சி, சார் காலின் மெக்கன்சி அவர்களை தான் வந்து அழைச்சு இந்த கோயிலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளாக மேற்கொள்றதுக்கு அவர் சொல்லியிருக்காரு. இதில் முழுமையாக பாதுகாத்து கொண்டு வந்து ஆவணப்படுத்தி வைத்தவர் என்றால் காலின் மெக்கன்சி என்றது தான் நமக்கு ஆச்சரியமான ஒரு நல்ல தகவலாக இருக்குது. அதுக்கு பிறகு பல பல மறுபடியும் பல பல சேதங்கள், என்ன நிலநடுக்கத்தினால பிறகு எரிமலை வெடிப்புனால நடந்தாலும் 1991 வந்து இந்த கோயிலை வந்து இதை வந்து யுனெஸ்கோ வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சின்னமாக எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது என்னன்னா, 1947 45 வந்து இந்தோனேசியாவுக்கு சுதந்திரம் வருது. பிறகு 1949 முழுமையான சுதந்திரம் அப்படின்னு பிரகடனப்படுத்தப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் அதோட முதல் பிரசிடெண்ட்டாக இருக்கின்ற சுகர்னோ அவர்கள் இங்கே வந்து இது ஒரு சிவன் ஆலயம் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்தியிருக்கின்றார் அப்படிங்கிற செய்தியை புகைப்படத்தோடு நம்ம இங்கே பார்க்க முடிகின்றது. ஆக இங்கே வர, அதாவது ஆசியாவிலேயே வந்து இது மிக முக்கியமான ஒரு கோயில். இந்த கோயிலை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா மகாபலிபுரம் ஞாபகம் வரும் நிச்சயமா. ஏன்னா மகாபலிபுரத்தில் எப்படி தனித்தனியாக கோயில்களாக இருக்கின்றதோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து இங்கே நமக்கு உடனே நமக்கு ஞாபகம் வர்றதை பார்க்கலாம். அப்போ பல்லவ மன்னர்களோட தொடர்பு இங்கே இருந்திருக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதற்கும் ஆமான்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு சான்று இருக்குது. அதாவது இங்கே கிடைக்கிற அந்த கல்வெட்டு பல்லவ கிரந்தத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டாக இருக்குது. அதில் தான் பிரம்பானான் அப்படிங்கிற பேரும் வருகின்றது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக பல்லவ மன்னர்களுடைய தொடர்போடு இங்கே வந்து இந்த கட்டுமான கலை, இந்த சிற்பக்கலை இவற்றையெல்லாம் படித்து கொண்டு இங்கே உள்ள மக்கள், இங்கே உள்ள சிற்பிகள் அந்த கலையை கற்றுக்கொண்டு இங்கே இந்த கோயிலை கட்டியிருக்கின்றார்கள். மலாய் மன்னர்கள், ஆனால் அவர்கள் இந்து சமயத்தை பின்பற்றிய மன்னர்களாக இருந்திருக்கின்றார்கள். பல்லவர்களோடு தொடர்பு கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாத்தாராம் அரசு என்பது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நமக்கு பார்க்க முடிகின்றது. இந்த கோயில்களை பார்க்கும்போது நாங்கள் சுற்றி பார்த்தபோது இன்னொரு வித்தியாசம் அந்த போரோபுதூர் கோயிலுக்கும் இதுக்கும் என்பது என்னவென்றால், இங்கே வந்து அந்த கோயிலில் நிறைய சிற்பங்கள், ஆனால் இந்த கோயிலில் சிற்பங்களை நம்ம நிறைய பார்க்க முடியல. இங்கே வந்து கட்டுமான பூ வேலைப்பாடுகள் தான் நிறைய இருக்குது. கூம்புகள் போல இருக்குது, தாமரை போல பட்ட அந்த வடிவங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகின்றது. ஆக இந்த வடிவங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள், சங்கு வடிவம் அப்படின்னு சில வடிவங்கள் தான் இங்கே நம்ம பார்க்க முடிகின்றது. அந்த வகையில் போரோபுதூர் கோயில் வந்து ஒரு கலைக்கூடம் என்று தான் நம்ம சொல்லணும் இந்த கோயிலோட ஒப்பிடும் பொழுது. ஆனால் இது வந்து மிகப்பெரிய வளாகத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய கோயிலாகவும் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி ஒரு பொய்யான ஒரு புராண கதையும் ஒன்று இருக்கின்றது. ஆனால் சுவாரஸ்யமான ஒரு புராண கதை, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த மன்னன், இந்த கோயிலை கட்டிய மன்னன் யாருன்னா, அவன் வந்து இன்னொரு மன்னனை தாக்கி அவனை கொன்றுவிட்டு அவனோட மகளை வந்து திருமணம் செய்து கொள்ள விரும்பினானாம். அப்போ அந்த பொண்ணு வந்து மகள் இளவரசி என்ன செஞ்சிருக்கிறான்னா, நீ வந்து ஒரே நாளில் எனக்கு 1000 கோயிலை நீ கட்டி கொடு, சிவனுக்கும் மும்மூர்த்திகளுக்கு கட்டி கொடு, நீ அப்படி கட்டி கொடுத்தினாக்கா நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ வந்து இந்த இளவரசன் என்ன செய்கிறாருனாக்கா, ஒரே நாளில் அவனுடைய மேஜிக் பவர்லாம் பயன்படுத்தி, அவன் வந்து வேலையாட்கள்லாம் பயன்படுத்தி அவன் 999 கோயில்களை கட்டி கொண்டு வரும்பொழுது உடனே இந்த பெண் வந்து சூரியனை வந்து தன்னுடைய அவளுடைய மேஜிக்கல் பவர்னால அந்த சூரியனை சீக்கிரம் வரவழைத்து மறுநாளை உருவாக்கி விட்டார். அப்போ வந்து 999 கோயிலோடு அது நின்று போகிறது. அப்போ அவன் மன்னனுக்கு கோபம் வந்து அவளை வந்து சாபம் விட்டு அவளை சிலையாக்கி எங்கே இந்த கோயிலை வைத்து விட்டான். அதனால 999 கோயில் இந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிற ஒரு கதையும் வாய்மொழி கதையாக இங்கே இருக்கின்றது. ஆக எப்பவுமே வந்து நம்ம பார்த்தோம்னா மக்களோடு இருப்பது இந்த வாய்மொழி புராண கதைகள் தான் இல்லையா? ஆக ஏதோ ஒரு வகையில இன்றைக்கு இந்த கோயில் நம் முன்னே இருக்கின்றது. ஆசியாவில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கோயில்களில் ஒன்று. சில பேர் நினைக்கலாம் அங்கோர்வாட் கோயில் கூட வந்து அந்த கோயில் பார்த்து தான் இதை கட்டியிருப்பாங்களோ அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அங்கோர்வாட் கோயிலுக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோயில் என்ற சிறப்பும் இந்த கோயிலுக்கு உண்டு. ஆக ஏறக்குறைய நமக்கு இந்த பிராந்தியத்தில் பார்க்கும் பொழுது Java வில் இந்த 2 கோயில்கள், கம்போடியாவில் நமக்கு அங்கோர்வாட் கோயில், பன்யான் கோயில் என்று பார்க்கும்போது இவை எல்லாமே செழித்து வளர்ந்திருந்த கட்டிடக்கலையை பற்றி, கோயில் கட்டுமான கலையை பற்றி நல்லா சிறப்பான தகவல்கள் நமக்கு வழங்குகின்றது. ஆக ஆசியாவில் நாம் சுற்றி பார்க்க வேண்டும் என்றால் சுற்றி பார்ப்பதற்கு மிக முக்கியமான இடங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாம்.